யாழின் குருநகர் படகுத்துறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார் இசாரா செவ்வந்தி. படகில் செல்ல பயந்து நடுக்கடலில் அழுததாகவும் வாக்குமூலம். இந்தியாவில் இசாராவை இறக்கிவிட்டு மீண்டும் யாழ் திரும்பிய வித்தைக்காரர்கள் யார்? நாய்க்குட்டி வளர்த்தல், பூக்கண்டு நடுதல்தான் செவ்வந்தியின் பொழுதுபோக்கு. திடீரென பணக்காரியான செவ்வந்தி. சஞ்சீவ கொலைக்கு முன் நடந்தவற்றை உளறி தள்ளிய இசாரா செவ்வந்தியின் மாமா. பெரும் அதிர்ச்சி தகவல்கள் கசிவு. இசைப்பிரியா படுகொலை விவகாரத்தில் திடீர் திருப்பம். உட்கட்சி பூசல்களால் பொன்சேகா வெளிப்படுத்தி வரும் பரம ரகசியங்கள். இறுதி நிமிடத்தில் இசைப்பிரியாவுக்கு நடந்தது இதுவா? கெகல்பத்ர பத்மேவின் மற்றொரு கொலை முயற்சி அம்பலம். கிளற கிளற வெளியாகும் திக் திக் தகவல்கள். யாழ்ப்பாணத்தில் போலீசாரின் விசேட சேவை அறிமுகம். எந்த நேரமும் அழைக்கலாம். இன்று முதல் அமுல். யாழ் கோப்பாய் போலீசாருக்கு நேர்ந்த சோகம். வீட்டில் இருந்து வெளியேறிய போலீசார் பாடசாலையில் தஞ்சம். தங்க இடமின்றி பெரும்பாடு. இலங்கையின் பாதாள குழுக்களுடன் தொடர்பு. 18 பெண்கள் கைது. வைரலாகும் செய்தி. வாகன பிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. இலங்கையில் குறைந்தது வாகனங்களின் விலை. 24 மணி நேரத்திற்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை. மக்களே அவதானம். போதைப்பொருள் கடத்தல்காரரான கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வழங்கிய குற்றச்சாட்டில் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தியிடமிருந்து பல தகவல்கள் அம்பலமாகியுள்ளன. கொலைக்கு பிறகு அவரை இந்தியாவுக்கு அனுப்பி வைக்க திட்டமிட்ட கும்பல்களை தேடி காவல்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்நிலையில் அவரை இந்தியாவுக்கு கடத்துவதற்கு உதவியதாக கூறப்படும் வடக்கைச் சேர்ந்த ஒரு மனித கடத்தல்காரர் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபர் முன்னர் பல்வேறு குற்றவாளிகள் மற்றும் பிறரை சட்டவிரோதமாக படகு மூலம் இந்தியாவுக்கு அழைத்துச் சென்றுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த மனித கடத்தல்காரருக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தம் கெகல்பத்ர பத்மேவால் வழங்கப்பட்டது என்பது காவல்துறை விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. அதன்படி மே மாதம் 6ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் உள்ள குருநகர் படகுத்துறையில் இருந்து இஷாரா ஒரு சிறிய படகில் மேலும் 3 பேரின் பாதுகாப்பில் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டதாக அறியப்படுகிறது. இஷாராவை இந்தியாவில் இறக்கிவிட்ட பிறகு மூவரும் அதே படகில் யாழ்ப்பாணத்துக்கு திரும்பியதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் மூவரின் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் இசாராவை அனுப்பும் நடவடிக்கைக்கு தலைமை தாங்கிய முக்கிய மனித கடத்தக்காரர் கைது செய்யப்பட்ட பின்னரே அவர்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகும் என காவல்துறையினர் எதிர்பார்க்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்தியாவுக்கு 3 பேருடன் ஒரு சிறிய படகில் கடல் கடந்து சென்றமை மிகவும் பயங்கரமான அனுபவம் என இஷாரா கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. படகு கவிழ்ந்து கடலில் மூழ்கி விடுமோ என்ற பயத்தில் தான் அழுததாகவும் அவர் காவல்துறையிடம் தெரிவித்தார்.
இதனிடையே கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் இஷாராவை கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்துச் சென்று இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு முன்னர் அவர் மறைந்திருந்த 2 வீடுகளையும் சோதனை செய்துள்ளனர். இசாரா தங்க வைக்கப்பட்டிருந்த வீடுகளில் ஒன்றைச் சேர்ந்த ஒருவர் கொழும்பில் இருந்து சென்ற காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதே சமயம் மற்றைய வீடு மூடப்பட்டிருந்ததாகவும் அங்கு யாரும் இல்லை என்றும் மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வீட்டில் வசிப்பவர்களை அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்ய காவல்துறை மேலும் விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இசாரா நேற்று குருநகர் படகுத்துறைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். காவல்துறை சிறப்பு படையினரால் அவர் வடக்கு பகுதிக்கு பலத்த பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கிளிநொச்சி உள்ளிட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து இஷாரா நேற்று இரவு கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மீண்டும் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்படுவதற்கு ஒரு மாத காலத்துக்கு முன்னர் இசாரா செவ்வந்தி வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டில் இருந்து சென்றதாக இசாரா செவ்வந்தியின் மாமா தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட பொழுது இசாரா செவ்வந்தியின் மாமா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இசாரா செவ்வந்தி என்னுடைய இரண்டாவது சகோதரியின் மகள். அவருடைய தாய்க்கு மற்றொரு நபருடன் தொடர்பு இருந்தது. அவருடன் 2024ஆம் ஆண்டு போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் இசாரா செவ்வந்தியும் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அதன் பின்னர் தான் இஷாரா செவ்வந்தியின் வாழ்க்கை மாற்றமடைந்தது. சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் அவர் அதிகமாக வீட்டில் தங்குவதில்லை. நண்பர்கள் மற்றும் அயலவர்களின் வீட்டுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய சகோதரரும் சித்தப்பாவும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களை பார்க்கச் செல்வதாக கூறி செவ்வந்தி தொடர்ந்து வீட்டில் இருந்து செல்வார். அந்த சந்தர்ப்பத்தில் அவரிடம் அதிக பணம் இருந்தது. ஆனால் அந்த பணம் எவ்வாறு அவருக்கு கிடைத்தது என்பது தொடர்பில் எங்களுக்கு எதுவும் தெரியாது. அதை பற்றி அவர் கூறுவதுமில்லை. இதேவேளை விளக்கமறியலில் இருந்தபோது கெகல்பத்திர பத்மியை சந்தித்துள்ளதாக இசாரா கூறியுள்ளார். பத்மி என்பவர் தொடர்பில் எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் பத்மி தொடர்பில் இசாரா அடிக்கடி பேசியதுண்டு. அவரது வீட்டுக்கும் சென்றுள்ளார். அவருடைய குடும்பத்தினருடன் நெருங்கி பழகியும் உள்ளார் என செவ்வந்தியின் மாமா தெரிவித்தார். மேலும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 19ஆம் தேதி வெளிநாட்டுக்கு செல்வதாக வீட்டார் மற்றும் உறவினர்கள் அனைவரிடமும் தெரிவித்துவிட்டு அவர் வீட்டிலிருந்து புறப்பட்டார். மஞ்சள் நிற சிற்றுந்தொன்றில் அவர் ஏறிச் சென்றார். அதற்கு பின் அவருடனான எங்களின் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. அவர் வீட்டில் இருந்து சென்று பல நாட்களுக்கு பின்னர் ருமேனியாவில் தங்கியிருப்பதாகவும் தனக்கு இன்னும் தொழில் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் செவ்வந்தி கூறியதாக அவரின் மாமா தெரிவித்தார். எனினும் கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டவுடன் உடனடியாக நான் அவரை அடையாளம் கண்டுகொண்டேன். வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறி அவர் இவ்வாறான தொழிலில் ஈடுபட்டிருப்பதை நான் அறிந்து கொண்டேன். அன்றைய தினமே மினுவாங்கொடை காவல்துறையினர் எங்களுடைய வீட்டுக்கு வந்தனர். அதன்போது தன்னுடைய சகோதரியையும் செவ்வந்தியின் சகோதரரையும் வாக்குமூலம் வழங்க அழைத்துச் சென்றனர். செவ்வந்தி சிறுவயது முதல் எவ்விதமான வேலைகளையும் செய்ய மாட்டார். அவர் மிகவும் மென்மையானவர். நாய்க்குட்டி வளர்த்தல், பூந்தோட்டம் அமைத்தல் என்று சிறிய சிறிய வேலைகள் மட்டுமே அவர் செய்து வந்ததாக செவ்வந்தியின் மாமா வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட விடயத்தில் முன்னாள் ராணுவ பிரதானி கபில கெந்த விதாரணவின் குழுவுக்கு தொடர்பு உள்ளது என முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்தார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் பொன்சேகா இவ்வாறு தெரிவித்தார். பொன்சேகா மேலும் தெரிவிக்கையில், இறுதிப் போரின் பொழுது 2,35,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சரணடைந்தனர். பல்லாயிரக்கணக்கான விடுதலை புலிகளும் மக்களுடன் மக்களாக சரணடைந்தனர். அவர்களுக்கு தேவையான உடை, உணவு, மருந்து என்பவற்றை வழங்கி புனர்வாழ்வில் இருந்து செல்லும் வரை அனைவரையும் முறைப்படி பாதுகாத்தோம். இருப்பினும் இறுதிப் போரின் பொழுது இடம்பெற்ற சில விரும்பத்தகாத சம்பவங்கள் தொடர்பில் இன்றளவு பெரும் சர்ச்சைகள் நிலவி வருகின்றன. அவற்றில் ஒன்று இசைப்பிரியாவின் படுகொலை. இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட விடயத்தில் முன்னாள் ராணுவ பிரதானி கபில ஹெந்த விதாரணவின் குழுவுக்கு தொடர்பு உள்ளது என உறுதியாக கூறுகிறேன். இந்த விடயம் தொடர்பில் தீர்க்கமான விசாரணை இடம்பெற வேண்டும். அத்துடன் சரணடைந்த சிலரை கொலை செய்த குற்றச்சாட்டு ஜகத் ஜெயசூரிய மீது காணப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் ஜகத் ஜெயசூரியவுக்கு எதிராக நான் ராணுவ விசாரணைகளை கூட முன்னெடுத்தேன். விசாரணைகள் இடம்பெறும் போது இடையினளவில் நான் பதவி நீக்கப்பட்டு ஜகத் ஜெயசூரிய ராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டார். அப்போது ஜகத் ஜெயசூரிய மீதான குற்றச்சாட்டு தொடர்பில் மஹிந்தவிடம் தெரிவித்தேன். எனினும் அதை அவர் கருத்தில் கொள்ளவில்லை. முறையான சாட்சிகள் இருக்குமாக இருந்தால் நியாயமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடமில்லை என முன்னாள் ராணுவ தளபதியான பொன்சேகா தெரிவித்தார். ராணுவ பிரதானியாக இருந்த கபில ஹேந்த விதாரண பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராக செயற்பட்டார். அதேவேளை கபில ஹெந்த விதாரண முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபயவின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் மூளையாக செயற்பட்டார் என்று குற்றச்சாட்டுகள் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இசாரா செவ்வந்தியுடன் நேபாளத்தில் இருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டவர்களில் கம்பகா பாபாவும் ஒருவராவார். அவரிடமிருந்து கொலை முயற்சி தொடர்பான தகவல்களை களனி பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினர் வெளிப்படுத்தியுள்ளனர். கெரவலப்பட்டிய அதிவேக வீதி நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள வடிகாலில் கண்டெடுக்கப்பட்ட சுமார் 50 T56 ரக உயிருள்ள தோட்டாக்கள் கம்பகா உஸ்மானை கொல்ல கெகல்பத்ர பத்மி தயாரான போது தமக்கு வழங்கப்பட்டதாக சந்தேக நபர் தெரிவித்தார். மேலும் உரிய வெடிமருந்துகளை கையிருப்பில் வைத்திருக்குமாறும் தேவைப்படும் போது அவற்றை மீண்டும் பெற்றுக்கொள்வதாகவும் கெகல்பத்ர பத்மே கூறியதாக கம்பகா பாபா வெளிப்படுத்தியுள்ளார். அத்துடன் கம்பகா பாபா நாட்டில் தங்கியிருந்த காலத்தில் ஆடம்பர வீடுகளில் தங்கியிருந்ததாகவும் 1 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான மாத வாடகையின் அடிப்படையில் இவர் தங்கியிருந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கெகல்பத்ர பத்மே வீடுகளுக்கான வாடகையை செலுத்தியதாக விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். கம்பகா பாபா மேலதிக விசாரணைக்காக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 90 நாள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றார். யாழ்ப்பாண நகரை மையமாக கொண்ட போலீசாரின் விசேட சேவையொன்று இன்றைய தினம் முதல் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சேவை போக்குவரத்து பிரச்சினைகள் மற்றும் சிறு குற்றங்கள் என்பவற்றை தவிர்க்கும் வகையில் இந்த சேவை யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா தலைமையில் சம்பிரதாயபூர்வமாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் வைத்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பொதுமக்கள் இந்த சேவையை பெற்றுக்கொள்ள 02122222221 என்கின்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பினை மேற்கொண்டு பொதுமக்கள் முறையிடுவதன் மூலம் போலீசார் குறித்த பகுதிக்கு விரைந்து வந்து பிரச்சனைகளை தீர்ப்பர் என பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள எந்த பகுதியில் இருந்தும் குறித்த இலக்கத்திற்கு அழைப்பினை எடுத்து முறையிட்டால் அந்த பகுதி போலீஸ் நிலையங்களூடாக பொது இடங்கள் மற்றும் போக்குவரத்துகளின் போது ஏற்படும் பிரச்சனைகள் தொடர்பில் உடனடியான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் கோப்பாய் போலீசாரின் பயன்பாட்டில் இருந்த தனியார் வீட்டில் இருந்து வெளியேறும் போலீசார் கல்வியங்காடு ஞானோதயா பாடசாலையில் தற்காலிகமாக பயன்படுத்துகின்றனர். தனியாருக்கு சொந்தமான காணியில் அத்துமீறி குடியிருந்த கோப்பாய் போலீசாருக்கு எதிராக நில உரிமையாளர்கள் தொடுத்த வழக்கை விசாரித்து வந்த யாழ் நீதிமன்றம் அந்த காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்க உத்தரவிட்டது. அதற்கமைய போலீசார் அந்த காணியை உரிமையாளரிடம் கையளித்தனர். இவ்வாறு வீட்டுடன் கூடிய காணி கையளிக்கப்பட்டதால் ஏற்பட்ட இட நெருக்கடியை தீர்ப்பதற்கு போலீசார் தங்குவதற்கான பாவனைக்கு கல்வியங்காடு ஞானோதயா பாடசாலையை போலீசார் பயன்படுத்தவிருக்கின்றனர். ஆளுநரின் அனுமதியின் பெயரில் 6 மாத காலங்களுக்கு பாடசாலை போலீசாரின் பாவனைக்கு தற்காலிகமாக வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை கல்வியங்காடு ஞானோதயா பாடசாலை சில காலம் இயங்காமல் இருந்து வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய 18 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 18 பெண்கள் கைது செய்யப்பட்டனர். 20 மற்றும் 45 வயதுக்கிடைப்பட்ட பெண்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். போதைப்பொருள் வியாபாரம், துப்பாக்கி கடத்தல், கொலைக்கு உளவு பார்த்தல் போன்ற செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இலங்கையில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் விலை அதிகபட்சமாக 1.5 மில்லியன் ரூபாய் வரை குறைவடைந்துள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்தார். ஜப்பானில் வாகன விலை குறைந்ததை தொடர்ந்து இலங்கையில் வாகனங்களின் விலை குறைவடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அங்கீகரிக்கப்படாத வாகன இறக்குமதிகளின் காரணமாக பதிவு செய்யப்படாத வாகனங்கள் சந்தையில் குவிந்துள்ளதாகவும் இதனால் விற்பனையில் மந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். இலங்கையில் கனமழை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்கள் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திற்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இந்த எச்சரிக்கை இன்று காலை 9 மணி முதல் அடுத்த 24 மணி நேரத்துக்கு அமுலில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் கிழக்கே உள்ள கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட குழப்பம் தற்பொழுது குறைந்த அழுத்த பகுதியாக உருவாகியுள்ளது. இது தொடர்ந்தும் வலுவடைந்து இலங்கைக்கு அருகில் வடமேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் தாக்கத்தின் காரணமாக மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடமாகாணம் மற்றும் அனுராதபுர மாவட்டத்தில் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்கால அறிவிப்புகளில் கவனம் செலுத்துமாறும் அந்த திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. யாழின் குருநகர் படகுத்துறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார் இசாரா செவ்வந்தி. படகில் செல்ல பயந்து நடுக்கடலில் அழுததாகவும் வாக்குமூலம். இந்தியாவில் இசாராவை இறக்கிவிட்டு மீண்டும் யாழ் திரும்பிய வித்தைக்காரர்கள் யார்? நாய்க்குட்டி வளர்த்தல், பூக்கண்டு நடுதல்தான் செவ்வந்தியின் பொழுதுபோக்கு. திடீரென பணக்காரியான செவ்வந்தி. சஞ்சீவ கொலைக்கு முன் நடந்தவற்றை உளறி தள்ளிய இசாரா செவ்வந்தியின் மாமா. பெரும் அதிர்ச்சி தகவல்கள் கசிவு. இசைப்பிரியா படுகொலை விவகாரத்தில் திடீர் திருப்பம். உட்கட்சி பூசல்களால் பொன்சேகா வெளிப்படுத்தி வரும் பரம ரகசியங்கள். இறுதி நிமிடத்தில் இசைப்பிரியாவுக்கு நடந்தது இதுவா? கெகல்பத்திர பத்மேவின் மற்றொரு கொலை முயற்சி அம்பலம். கிளற கிளற வெளியாகும் திக் திக் தகவல்கள். யாழ்ப்பாணத்தில் போலீசாரின் விசேட சேவை அறிமுகம். எந்த நேரமும் அழைக்கலாம். இன்று முதல் அமுல். யாழ் கோப்பாய் போலீசாருக்கு நேர்ந்த சோகம். வீட்டில் இருந்து வெளியேறிய போலீசார் பாடசாலையில் தஞ்சம். தங்க இடமின்றி பெரும்பாடு. இலங்கையின் பாதாள குழுக்களுடன் தொடர்பு. 18 பெண்கள் கைது. வைரலாகும் செய்தி. வாகன பிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. இலங்கையில் குறைந்தது வாகனங்களின் விலை. 24 மணி நேரத்திற்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை. மக்களே அவதானம்.